அகத்தியமே ஜெயம், ஆனந்தமே அகத்தியம். அகத்தியர் அமர்ந்த சபையிலே, சிவமகா சித்த சபையிலே சிவமமர்ந்து சிவக்கைலாய திருப்பணி நிகழ்த்துகின்ற திருத்தலமதிலே, உன்னத உயர் தலமதிலே, உத்தம மகாதலமதிலே இறை இருந்து இறை உரைக்கின்ற இறை உரை தலமாக திகழுகின்ற அகத்தியன் அமர்தலமாக திகழுகின்ற திருமுருகன் பிரபஞ்சத்தை ஆள்கின்ற ஆள்தளமாக அத்தகைய ஆள் நிலை கொண்ட செந்தூர் தலமாக அறுபடை ஆற்றலையும் கொண்ட ஒரு படையாக அமர்ந்திருக்கின்ற நிலை கொண்ட பரந்தாமன் 10 அவதாரங்களை தாரை வார்த்து அமர்ந்திருக்கின்ற அற்புத திருத்தலத்திலே, ஆற்றல் மிகுந்த ஒரு தலத்திலே, ஒரே தலத்திலே ஒட்டுமொத்த ஆற்றல்கள்லாம் குவிந்திருந்து அனுக்கிரகம் கொடுக்கின்ற, அனுக்கிரகத்தை பெற்று செல்கின்ற ஆதி சிவமர்ந்த அற்புத தலத்திலே அதிசய ஆற்றல்கள்லாம், அற்புத ஆற்றல்கள்லாம், அபூர்வ ஆற்றல்கள்லாம் அமர்ந்திருந்து அனுக்கிரகம் கொடுக்கின்ற ஒரே தலம் என அத்துணை சித்தர்களும் உரைத்திட்ட சிவ மையத்திலே, சிவ வலயத்திலே, சித்த வலயத்திலே, உயர் அமர் நிலையிலே அகத்தியன் அமர்ந்த உயர் தலத்திலே நிகழ்ந்திட்ட அற்புதமான நகர்ந்து வந்த அற்புத தருணங்கள் அது. ஆற்றல் மிகுந்த தருணங்கள் அது, உயர்வான தருணங்கள் அது, உன்னதமான தருணங்கள் அது, உலகிலே எங்கும் காணா தருணங்கள் அது என உணர்ந்தோர் சலனங்கள் எதுவும் இன்றி, சஞ்சலங்கள் எதுவும் இன்றி பிரபஞ்சத்தின் ஆற்றல் பகிரப்படுகின்ற உன்னத உயர் நிலை சிவ சித்த மகா நிலை கொண்ட அகத்தியன் வழி நடத்துகின்ற சித்தன் அமர்ந்த சிவ கைலாய திருப்பணியை தன் கரங்களிலே பெற்று நிகழ்த்துகின்ற நிகழ் சபை இச்சபை என கண்டு கொண்ட சீடர்கள் வரும்பொழுது, கண்டு கொள்ளும்போது அத்துணை மாற்று நிலைகளையும் வேற்று நிலைகளையும் வேறறுத்து அமரும் போது, வேறுபட்ட நிலைகளிலிருந்து மாறுபட்ட நிலைகளிலிருந்து உயர் நிலை அல்ல உன்னத பெருநிலை இச்சபையே என கண்டு கொண்ட பொழுது அற்புதமாக சபையின் ஆற்றல் உள் புகுத்தப்பட்டு அவர்கள் இகலோக நிலைகளிலே உள்ள இடை நிலைகள் தட நிலைகளெல்லாம் தகர்த்தெறிந்தப்பட்டு தரணி ஆளும் மகா சபையிலே தரணி ஆளும் அத்தகைய பணிதனை இணையாக துணையாக இன்முகமாக அனந்த ரூபமாக அமைதியின் ரூபமாக இருந்து ஆற்றுவார்கள்.
கலியுகத்தை மாற்றுகின்ற பணியிலே அற்புதமாக நிகழ்ந்திருந்து இணைந்திருந்து துணையாக இருந்து அத்தகைய இணை துணையாக வழி நெடுக சிரஞ்சீவி வரம் பெற்று அமர்வார்கள் என்கின்ற உயர் சூட்சமத்தை எத்தனையோ முறை உரைத்திட்ட போதிலும் அங்கும் இங்கும் அத்தகைய நிலை கொண்ட அத்தகைய வானர கூட்டம் போலே அங்கு இங்கு தாவி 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 தவித்து வருகின்ற நிலையே தொடர்கின்றது என்பதையும் அகத்திய பெருமானார் எத்தனையோ முறை உரைத்து, உரையாக உரைத்து, சுவையாக உரைத்து, சூட்சமமாக உரைத்து நகர்த்தி கொண்டிருக்கின்றார் என்பதனை சித்த பெருமக்கள் எல்லாம் அப்பணியை செய்து கொண்டிருக்கின்றார்கள் என்கின்ற நிகழ்வினை மீண்டும் மீண்டும் உங்கள் செவிகளிலே விருந்தாக்கி உயர்வான விருந்துண்ணும் தருணத்திற்கு, உன்னதமாக விருந்துண்ணும் தருணத்திற்கு பிரபஞ்சமே எங்கும் காணா நிகழ்வாக வந்தமர்ந்து உணவுண்ணும் தருணமானது காண்போரின் அத்தகைய வினை நிகழ்களை தகர்த்தெறியும் நிலையாக அமைய இறைவனின் திருவடி தொட்டு வணங்கி திருத்தால் பணிந்து வணங்கி உயர்வான பேராற்றலே வருக, உன்னத பிரபஞ்ச மகா ஆற்றலே வருக, அத்துணையும் கொண்டவனே வருக, அத்துணையும் கொண்டு அமர்ந்தவனே வருக, அகத்தியமே வருக, சிவமே வருக, சிவமகா சித்தனே வருக என அகத்தியத்தை அற்புதத்தை ஓம் அகத்தீசாய நமக என்கின்ற உன்னத உயர் நாமத்தை ஓராற்றலாய் கொண்டு அமர்ந்த உயர் பேராற்றலே வருக, அகத்தியமே வருக, ஜெகத்தியமே வருக, ஆற்றலாய் வருக, அனுக்கிரகமாய் வருக, அருளாசியாய் வருக, அருளாசானாய் வருக வருக. ஓம் அகத்தீசாய நமக, ஓம் அகத்தீசாய நமக, ஓம் அகத்தீசாய நமக.
எழில் கதிரவன் எழும் முன் எழுந்து பிரபஞ்ச அருளாற்றல் தவழ்ந்திருக்கும் அருள் பிரம்ம வேளைதனில் தொடங்கிய ஆற்றல் கொண்ட நல் முழுமதி பெருவிழா அக்கதிரோன் தன் சீற்றத்தினை பறைசாற்றும் நடுப்பகல் நிசி பொழுதுதனிலே அச்சீற்ற வெப்பம் தனில் அவ்வெப்பம் சற்று கூட தெரியாத அற்புதமான பிரபஞ்ச மகாசபையின் ஆதி கைலாய சிவசூட்சம நூலிலிருந்து சித்த இறை ஞான வசந்த ஆசிகளை சிவபெருமகனார் உள்ளிட்ட சித்தகணங்கள் தாரை வார்க்கும் அற்புத பொழுதுதனில் ஏற்றமுடன் நடைபெறும் முழுமதி பெருநாள் அன்ன தான நிகழ்விற்கு எமை அன்பு கரம் கொண்டு அழைக்கும் சித்தன் உள்ளிட்ட சீடர்கள் யாவருக்கும் அகத்தியன் நல்ல ஆசி வழங்கி ஏற்றமுடன் நடைபெறும் தான நிகழ்வுதனில் அருள்நிலையாய் சிவகணங்கள் ஒன்றாய் அமர்ந்து உணவுண்ணும் அற்புத இறை காட்சி காணும் யாவரும் நற்சிவராத்திரி பெருவிழா துவங்கிய சுவட்டிலிருந்து சிவகணங்கள் அமர்ந்து தவம் காணும் நிலை துவங்குகின்றது என்று அற்புதமாய் ஆசிகள் நல்கி எழுகின்றோம் அகத்தியன் யா. அருள் ஆசிகள் வழங்குகின்றோம். அற்புதம் அருள்நிலை யாவும் சிவார்ப்பணம் வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
அற்புதம்
ஓம் அகத்தீசாய நமக. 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 நான் போய் சொல்லிட்டு வந்துருங்க, வாங்கன்னு சொல்லிட்டு வந்துருங்க.